aanmeegam parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நமக்கு குரோதி வருடம் பிறந்தாச்சு. நிறைய பேருக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும், இந்த வருடத்தில் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ இந்த குரோதி வருடத்தில் நல்லா இருக்குது இந்த ராசிக்கெல்லாம், கொஞ்சம்ப்பா கஷ்டமே கிடையாது, கொஞ்சம் எடுத்த வேலையை டக்குன்னு முடிச்சிடலாம், இது மாதிரிலாம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிற ராசிகளுக்கெல்லாம் உடனே எல்லாரும் ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், நம்ம ராசி சொல்ல போகிறாங்களா அப்படின்னு. ஸோ நான் சொல்லாத ராசிகள்லாம் கவலைப்படாதீங்க, அடுத்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா கிரகங்கள் வந்து மாறுறது இல்லையா, எப்பொழுதுமே நம்ம சொல்கிறோம் இல்லையா, மேலே இருக்கிறவன் கீழே வரணும், கீழே இருக்கிறவன் மேலே போகணும், இது காலத்தின் கட்டாயம். ஸோ இந்த வருஷம் பா இவங்களுக்கு ஆகான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, நமக்கு சொல்லவே இல்லையேன்ற வருத்தமும் வேண்டாம். இப்போ நான் ஓஹோன் இருக்குன்னு சொல்கிறவங்க நமக்கு பரவாயில்ல நல்லா இருக்குன்னு, இது எப்போவுமே நிரந்தரமும் கிடையாது. கிரகங்களினுடைய மாற்றத்தில் நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போது இது நாள் வரைக்கும் வாய்ப்பு வந்து தட்டி போயிருக்கும். அப்போ இந்த தடவை அதே வாய்ப்பு வரும்போது நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டோம்னா இந்த வருஷத்தில் நம்ம கடன் அடைக்கிறதோ, வீடு வாங்குறதோ, இல்லை மற்றவன்கிட்ட போய் கை ஏந்தாமல் நிற்கிறதோ, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நமக்கு ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். பட் என்னோடய அட்வைஸ் என்னென்னா, என்னதான் ராசிகள் கிரகங்கள் வந்து நமக்கு நல்லது சொன்னாலும் நமக்கு நல்ல எண்ணங்கள் இருக்கணும். நமக்கு வந்து வாழ்க்கையில் நம்ம செய்கிற தொழிலில் உண்மை என்பது நிச்சயமாக இருக்க வேண்டும். உண்மை இருந்ததுன்னா அது நம்ம எவ்வளோ கஷ்டம் நம்ம பட்டாலும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவோம். ஸோ மற்றவர்கள் நமக்கு செய்யக்கூடிய நன்றியை மறக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம செய்கிற தொழிலில் உண்மை இருந்தால் எங்கே இருந்தாலும் காலம் நம்மளை காப்பாற்றும். இது வந்து நான் வாழ்க்கையில் என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் நான் சொல்கிறது. ஏன்னா இந்த எவ்வளோ ராசி பலன் நான் சொல்கிறேன் இல்லையா, ஆனால் இந்த எந்த ராசி பலனை நம்பியும் நான் இருப்பதே கிடையாது. நான் என்னுடைய உழைப்பு, நான் இந்த ஜோதிடத்துறைக்கு வந்து இத்தனை வருஷம், கிட்டத்தட்ட 15 வருஷம், இந்த 15 வருஷமும் என் உழைப்பை நான் நம்பியிருக்கேன். என்னை தேடி வரவங்க இல்லை இவங்களால நமக்கு இது நடக்கும் இந்த எதிர்பார்ப்பே கிடையாது. ஏன்னா என்னுடைய தொழில் ரீதியாகவும் நான் நிறைய ஏமாற்றங்களை பார்த்துட்டேன், நிறைய அவமானங்களை பார்த்துட்டேன், நிறைய டவுன்ஸ் நான் பார்த்துருக்கேன். ஸோ நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன், no doubt about it. But இன்றைக்கும் எனக்கு ஒரு வாக்கு பலிதம் இருக்குது. ஏன்னா வரவங்க சொல்லுவாங்க, மேடம் அவங்க சொல்லி, ஏன்னா ஜோதிடம் மட்டும் எப்படின்னு கேட்டிங்கன்னா வாக்கு பலிதம் இருக்கணும். நான் வந்து என்ன தான் 10 டிவியில் என் ஃபோன் நம்பரை கொடுத்து என்னை நான் விளம்பரப்படுத்திக்கிட்டு நான் வந்து மோடிஜிக்கு நான் ஜாதகம் பார்த்தேன், ரஜினிகாந்துக்கு நான் ஜாதகம் பார்த்தேன்னு நான் சொன்னால் கூட நான் யாருக்கும் பார்க்கல. ஆனால் என்னை பார்க்குற பெரிய மற்ற ஜோசியங்க சொல்லுவாங்க, நான் வந்து கொஞ்சம் ஊரில் இல்லை, நான் வந்து மோடியை நிஜமாகவே மோடி வீட்டு வாசலுக்கு கூட போயிருக்க மாட்டாங்கன்னு நம்மள்ட்ட சொல்லும் போது அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய தொழிலில் வந்து எவ்வளோ அவமானங்கள் வந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உண்மை என்பது ஒன்று இருக்கணும், உழைப்பு என்பது ஒன்று இருக்க வேண்டும். இது ரெண்டும் இருந்தால் நீங்கள் தான் ராஜா. ஸோ ராசி பலன் சொல்கிறாங்க, குரோதி வருடத்தில் நமக்கு இப்படி சொல்லலையேன்னு வருத்தமே படாதீங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, கும்பராசி அண்டு சிம்ம ராசி வந்து கொஞ்சம் ரொம்ப டஃப் டைம். அதாவது நிறைய கஷ்டப்படணும் அப்படிங்கிறது ஒன்று. இந்த கஷ்டங்கள் எப்படி வரும்னு நமக்கு தெரியாது. இதில் மற்ற ராசிக்கெல்லாம் வராதா அப்படின்னு இல்லை, வரும். அவங்கவுங்க தசா காலங்களை பொறுத்து வரும். ஆனால் இந்த குரு பெயர்ச்சி, இப்போ குரோதி வருடம்னா குரோதி வருடத்திற்கான பலன் அப்படிங்கிறது இல்லை, கிரக பெயர்ச்சிகள் என்ன இருக்கோ அதுதான். ஸோ இந்த குரு வந்து இப்போது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுறாரு. எப்போ? மே மாதம் 1ஆம் தேதி. இந்த மாற்றம் வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு தன்னுடைய ராசியிலேருந்து மாறிடுறாரா, இந்த ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, ஆஃபீஸில் நொய்யி நொய்யின்னு பிடுங்குற பாஸு, இல்லைன்னா இந்த கூட இருக்கிறவன்லாம் வேலையே செய்ய மாட்டான், ஆனால் நம்மளை நொச்சு நொச்சுன்னு பண்ணிகிட்டே இருப்பான். ஸோ இந்த மாதிரியான தொல்லைகள் எல்லாம் விட்டுரும். சரி, வேலைக்கு போகல லேடிஸ் எல்லாம் எப்படின்னா, வீட்டில் சில பெருசுங்கள்லாம் நம்மளை போட்டு பிடிங்கிட்டே இருப்பாங்க. அவங்களாம் வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ லேடிஸ் வீட்டில் இருக்கிறவங்க, ஒரு ஜெயில் மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறையா ஒரு ஃப்ரீடம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மேஷராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடம் ஒரு உச்சம் பெறக்கூடிய ராசி அப்படின்னா உங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த சுதந்திரம் வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுங்களா, ஒரு அடிமை மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறது. ஸோ ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு குரோதி வருடத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா சனி பகவான் வந்து நமக்கு லாபத்தில் இருக்கார். அடுத்தது வந்து மிதுன ராசிக்காரர்கள். மிதுனத்துக்கெல்லாம் வந்து சனி பகவான் பாக்கியத்தில் இருக்கார். அது ரொம்ப பெரிய ப்ளஸ் அவங்களுக்கு. அண்ட் இந்த வருடம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் இது வந்து என் கண்ணை மறைச்சிருச்சுப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன், இதுலேருந்து நான் வெளில வந்துடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள், உங்களுடைய தொழில் ரீதியாக நிறைய வாய்ப்புகள் வரும். நீ இப்படி தான் இருக்கணும், நீ இப்படி இருந்தாலும் உன் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவ அப்படிங்கிறது நமக்குள்ளே நமக்கு சொல்லிக்கக்கூடிய ஒரு பெரிய தாரக மந்திரமாக இருக்கும். அதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு உங்கள் உண்மையான உழைப்புக்கும் உங்கள் உண்மையான மனசுக்கும் உங்களுடைய உண்மையான பாசம் நேசம் எல்லாத்திற்கும் இப்போ தான் ஒரு நல்ல விடிவு காலம் அப்படிங்கிறது மிதுன ராசி நேயர்களுக்கு. அடுத்தது கடகம். ஸோ கடக ராசிக்காரர்கள் வந்து நீங்கள் யோசிக்கலாம், என்னடா சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு, நல்ல இடத்துலையே இல்லையே, இதுக்கு எப்படி நமக்கு வந்து நல்லது வரும்னு. குரு பகவான் ஒருத்தர் போகிறோம் நமக்கு நல்லது பண்ணுறதுக்கு. ஸோ அவர் லாபத்தில் வரார். அதாவது 8ஆம் இடத்துல சனி பகவான் நமக்கு கஷ்டத்தை கொடுப்பார், இல்லைன்னா சொல்லலை. குடும்பத்தில் கணவன் மனைவி, மாமியார், நாத்தனார், ஃப்ரெண்ட்ஸுங்க, இப்படி யாரையாவது ஒருத்தரோட நம்ம சண்டை போட்டு ஒரு உறவை கட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை வரும். இதில் மாற்றமே கிடையாது. நீங்களே யோசிப்பாங்க, இது ஏற்கனவே மேடம் சொன்னாங்களே, இப்போ இந்த உறவு நம்ம கட் ஆகிடுச்சே அப்படின்ட்டுன்னு. ஸோ ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், ஒரு இழப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். இல்லை உங்களுக்கு பொருளாதாரமாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு பெரிய லாஸ் வந்துடுச்சா நீங்கள் கவலையே படாதீங்க, இது நமக்கு இழப்பு இந்த அஷ்டம சனியில் வரணும். இதை எப்படி லாபமாக கொடுப்பார்னா குரு பகவான் கொடுப்பார். அதனால் நமக்கு ஒரு 10 ரூபா லாஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு ஒரு 7 ரூபா 8 ரூபா லாபம் வரக்கூடிய அளவுக்கு குரு பகவான் வந்து கொடுத்துருவார். அடுத்தது வந்து கன்னி ராசி. பெஸ்ட்டுங்க. 12 ராசியில் பெஸ்ட்டு ராசி கன்னி ராசி தான். ஸோ கன்னிராசி நேயர்கள் எத்தனை பேர் இதை பார்க்குறீங்க அப்படின்னு தெரியல.
9ஆம் இடத்திற்கு குரு பகவான் வராரு. நம்ம வந்து அலையவே வேண்டாம், நமக்கு வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போகிற அளவுக்கு இந்த குரு வந்து எல்லாத்தையும் கொடுக்க போகிறாரு. நாம் அதை வந்து வாங்கி கொள்வதற்கு ரெடியாக இருக்கணும். நான் இல்லை எனக்கு இப்போ சனி சரியில்லைப்பா, நான் அதனால் வேலைக்கெல்லாம் போகல அப்படின்னு உட்காந்திங்கன்னா குரு பகவான் தான் என்ன பண்ணுவார் இல்லையா? ஸோ குரு பகவான் உங்களுக்கு வழியை தான் காமிப்பார். பக்கத்து வீட்டுக்காரர் வந்து பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு, நீ வேணால் வேலைக்கு போன்னு சொல்லி கொண்டாந்து தான் கொடுப்பாரு. அவர் வந்து உங்களை கூட்டின்னு போய் விடுவார், இல்லை அவர் தான் உங்களுக்கு அப்ளிகேஷன் வாங்கி தருவார்னா அது நம்மளோட எதிர்பார்ப்புகளில் தப்பு. அதனால் கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு வசனம் சொல்லுவாங்க ஜோதிடத்துலேயே, ஓடி போனவனுக்கு 9ல் குரு அப்படின்னு. அதனால் கன்னிராசி நேயர்கள்லாம் நீங்கள் எங்கே ஓடிப்போங்க, காட்டுக்கு கூட ஓடிப்போங்க, அங்கே அதிர்ஷ்டம் உங்கள் பின்னாடியே வரும். ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு 12 ராசியில் உச்சம் தொடும் ராசி அப்படின்னு சொன்னால் கன்னிராசி தான். அதற்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து என்னென்னா லாபத்தில் வந்து கேது பகவான் இருக்கார். அண்ட் 7ஆம் இடத்துல குரு. திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும், பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. அண்டு இது வரைக்கும் நின்று போயிடுச்சு, எனக்கு டைவர்ஸ் ஆகிடுச்சு, ரெண்டாவது மேரேஜ் பார்க்குறாங்க, எதுவும் செட் ஆகலை, இதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த 7ஆம் இடத்தில் குரு பார்வை நல்லா இருக்கிறதுனால அவங்களுக்கும் நல்லாயிருக்கு. அடுத்ததாக கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி. உண்மையிலேங்க இந்த மகர ராசி நேயர்கள் படாத பாடுபட்டுட்டாங்க. பணத்தாலேயும் சரி, மனதாலேயும் சரி, உடல் ரீதியாகவும் சரி. அவங்களுக்கு இந்த குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு போகிறார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு. ஸோ இது நாள் வரைக்கும் நம்ம செய்த பாபத்திற்கு ஜென்மத்தில் சனி உட்காந்து நல்லா வச்சு செஞ்சுட்டாரு. இப்போ 5ஆம் இடத்துக்கு குரு போகிறார். அதனால் அவர் நல்ல கர்மாவுக்காக நன்மையை நிச்சயமாக அவர் செய்வார். இது எல்லாமே ஒரு நம்பிக்கை தான். நீங்கள் உடனே கமெண்ட்டில் வந்து போட்டுருவீங்க, மேடம் நான் வந்து இவ்வளோ வருஷமாக கஷ்டப்பட்டேன், நானும் கஷ்டப்படுறேன், கிட்டத்தட்ட நான் என் வயசு இப்போ 50க்கு மேலே ஆகுது. ஸோ நான் 50 வருஷமாக கஷ்டப்படுறேன். கஷ்டம் என்பது நம்ம வாழ்கிற காலம் வரைக்கும் இருக்கத்தான் செய்யும். இந்த ராசி பலன்கள் இது எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கைடன்ஸ் தான். சரி, இந்த மாதிரி போனால் நமக்கு நல்லதா? இப்போ நிலம் வாங்கலாமா, கார் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, கடன் வாங்கலாமா, இதற்கெல்லாம் தான் ராசி பலனே தவிர நான் நாளைக்கே அம்பானி ஆயிடணும், நான் நாளைக்கே அம்பானி ஒய்ஃப் மாதிரி எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் வரணும்னா அது கிடையவே கிடையாது. அது உலகத்தில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் கிடைக்கும். அந்த லிஸ்ட்டில் நிச்சயமாக நாம் இல்லை. அதனால் இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் உச்சம் தொடக்கூடிய ராசிக்காரர்கள் எல்லாம் ஏதாவது பரிகாரம் செய்யணுமா, இல்லை மற்றவங்க ஏதாவது செய்யணுமான்னா ஒவ்வொரு மாதமும் 2 திதி அமாவாசை பௌர்ணமி வருது இல்லைங்களா, மறக்காமல் ஏதாவது அன்னதானம் பண்ணுங்கள், வஸ்திரதானம் பண்ணுங்கள், எவ்வளோ முடிஞ்சுதோ. இந்த தானம் சொல்லும்போது ஒரு விஷயம் நான் எனக்கு நினைவு வருது. பாத்திரம் அறிந்து பிச்சை இடுன்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க.
யாருக்கு செய்யணுமோ, நான் கூட நிறைய ஏமாந்துருக்கேன். அதுவும் குறிப்பாக நான் சொல்லணுன்னா, சமீபத்தில் என் வீட்டில் வேலை செஞ்சவங்கள்ட்ட அந்த பொண்ணு வந்து ஒரு கணவரை இழந்த ஒரு பெண்ணுன்னு சொல்லிட்டு ஐயோ பாவம் ஐயோ பாவம் நான் பண்ணுவேன். பட் என்கிட்ட நிறைய பேர் அட்வைஸ் பண்ணாங்க, யாருக்கு செய்யணுமோ அவங்க தகுதி தெரிஞ்சு செய் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவங்களுக்கு முடியலை அப்படின்னா கூட ஓகே என்னால் முடியலை அப்படின்னு. என் வீட்டில் நிறைய கமிட்மெண்ட்ஸு, எங்கள் வீட்டில் நிறைய வேலைகள் எல்லாம் இருக்குது. ஒரு சொல்லாமல் வீட்டுக்கு போயிட்டு ஒருத்தங்க நான் எவ்வளவோ செஞ்சுருக்கேன், அதெல்லாம் நம்ம வந்து சொல்லக்கூடாது, நான் நாளையிலேருந்து வரமாட்டேங்க அப்படின்னு. அதாவது கூலாக இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம அந்த பொறுப்பு அப்படிங்கிறது பாதி பேருக்கு கிடையாது. ஸோ நமக்கெல்லாம் மனசில் என்ன தோணுதுன்னா, இவங்க கஷ்டம்னு சொல்கிறாங்க, நம்ம ஏன் செய்யணும், அப்போ நம்ம கஷ்டப்படுறவங்களுக்கு செய்யவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை நமக்கெல்லாம் வந்துடுது. அதனால் தானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம செய்யணுன்னா கோவிலில் போய் அரிசியை கொடுத்துடலாம், இல்லை வாயில்லாத ஜீவனுக்கெலாம் செய்யுங்க. பசுமாடுகளுக்கு எவ்வளவோ செய்யலாம், எத்தனையோ வாயில்லாத ஜீவன்கள் கஷ்டப்படுறாங்க. அண்ட் இந்த யானைகள் காப்பகம்லாம் நான் போயிருக்கேன். அந்த யானைகள் உடம்பு சரியில்லாத யானைகள் எல்லாம் மேட்டுப்பாளையத்தில் கேம்ப் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி யானைகள் காப்பகத்துக்கெலாம் நீங்கள் பொருளாக வாங்கி கொடுங்க. என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், யாருக்கும் பணமாக கொடுத்து ஹெல்ப்பே பண்ணாதீங்க. ஏன்னா நன்றி என்பது மனிதர்களுக்கு கிடையவே கிடையாது. மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.